மித்ராவின் ரங்கோலி கனவுகள் அத்தியாயம் 26. நகரின் ஏரி பகுதியை ஆக்கிரமித்து தனியார் நிறுவனம் ஒன்று வணிக வளாகம் கட்டடம் ஒன்றை கட்டி கொண்டிருந்தனர். அந்த கட்டடம் இடிந்திருக்க அதில் ஊழியர்கள், தொழிலாளர்கள், பொதுமக்கள் சில உயிர் சேதம், பலர் படுகாயமும் கொண்டிருந்தனர். ஏரியில் எவ்வாறு கட்டடம் கட்ட அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது, கட்டடத்தை யார் பரிசோதித்து தரச்சான்றிதழ் கொடுத்தது என நீதிமன்றம் சில கேள்விகளை எழுப்பியிருந்தது. அந்த குற்ற வழக்கிற்கான புகாரில் அத்தனை துறை சார்ந்தவர்களின் பெயரும் இடம்பெற்றிருந்தது. அதில் இந்த இடத்தில் கட்டடத்திற்கான அனுமதி கொடுத்திருந்தது ஆதிகேசவனின் பதவியில் இருந்தவரே. மீட்பு பணியை ஒரு நாள் முழுவதும் நடந்திருக்க தமிழ்நாட்டின் பரபரப்பு செய்தியே இப்போது இதுதான். மீட்பு பணிக்கு பின் விபத்து பற்றிய விசாரணை குழுவில் சிக்கிக் கொண்டான் ஆதிகேசவன். கடந்த ஆண்டு ஆதி விடுமுறையில் இருந்த சமயம் இவனுக்கு கீழ் இருந்த அரசு அதிகாரிகள் செய்த தவறுதான். ஆனாலும் அதை கவனிக்காமல் அலட்சியமாக விட்டதில் இவன் மீது குற்றம். அதே நேரம் விஷயம் பரபரப்பாக ஊதியே பெரிதாக்கப்பட்டதால் நேரடியாக சென்னையில் இருக்கும் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்திற்கே விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தான். ஆதி தன் மீது தவறில்லை என்பதை நிரூபிக்க உண்மை சாட்சியங்களை திரட்டி விசாரணை கமிஷனிடம் ஒப்படைத்ததில் மும்முரமாக இருந்தான். முதல் நாள் உமையாளை விட்டு சென்றவன் சென்னை கிளம்ப வேண்டிய அவசரத்தில் மறுநாள் மாலைதான் வீடு வந்திருந்தான். வீட்டிற்குள் நுழையும் போதே உமையாளின் ஞாபகத்தில் நெஞ்சில் பிசைந்தது. சரியாக இவன் வருவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்தான் பெற்றோர்களும் திரும்பி வந்திருந்தனர். அவள் முகம் காண விழிகள் பரபரக்க, உமையா எங்கம்மா நடந்தபடியே கேட்டான். இப்போதான் தம்பி வீட்டு சாவியை வாங்க போனேன். நிலா குட்டியை பத்மா கிட்ட விட்டுட்டு உமையா கோயிலுக்கு போயிருக்காளாம். செய்தி வாசித்தார் அன்னை. ஆதிக்கு சுருக்கென தைத்தது. உமையால் தனியாக எல்லாம் குழந்தையை விட்டு எங்கும் செல்ல மாட்டாள். அப்படியும் சென்றிருக்கிறார் என்றால் என்ன மதவேதையில் உள்ளாளோ? பரிதவித்தான் ஆதி. ஆனாலும் இவனுக்கு நிற்பதற்கு நேரமில்லை. நேராக அறைக்கு வந்தவன் கடந்த ஆண்டு விடுமுறையில் இருந்ததை நிரூபிக்க தேவைப்படும் சில கோப்புகளை தேடியெடுத்தான். அப்போதுதான் கையில் கிட்டியது சுஜியின் பரிசு. நிலாவின் பிறந்த நாளின் போது சுஜி கொடுத்ததை அப்போது இவன் மீது இருந்த பயத்தில் உமையால் ஒளித்து வைத்திருக்க இப்போது சரியாக இவன் கையில் சிக்கியது. மனைவி மகளோடு இவனும் கண்கள் ஒளிர ஒரு நொடி ரசித்தவன் காதலோடு உமையாளின் புகைப்படத்தில் இதழ் பதித்து மீட்டான். தன் குடும்பம் என்னும் எண்ணம் அத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவிலும் இவனுக்கு தைரியத்தையும் ஓடுவதற்கான ஊக்கத்தையும் கொடுத்தது. ஒளித்து வைத்துள்ளாள் என்பது புரியாது, இதையே இங்க போட்டு வச்சிருக்கா முணுமுணுத்தபடி சுவரில் மாட்டினான். சுஜியால் கலட்டப்பட்ட ஆதி நந்தினி புகைப்படம் இருந்த அதே இடத்தில் இப்போது சுஜியின் பரிசு. ஆதிக்கு மனையாளிடம் சொல்வதற்கு கேட்பதற்கு ஏக விஷயங்கள் இருந்தது. ஆனாலும் நேரமின்மை சொல்ல முடியாத அனைத்தையும் மாட்டி வைத்த ஒற்றை புகைப்படத்தின் மூலமாக சொல்லிச் சென்றிருந்தான்.
ஆதி விட்டு சென்ற போது மயக்கத்தில் இருந்த உமையாள் ஆழ்ந்த நித்திரையில் அமிழ்ந்து போனாள். மாலை வரையிலும் எழவே இல்லை. பத்மா கொஞ்சம் பயத்தோடு எழுப்பிய போதும் விழித்தவள் நீரார்கத்தோடு மீண்டும் சுருண்டு கொண்டாள். ஆதி வேறு உமையாளுக்கு உடல் நலம் சரியில்லை என்றே கூறியிருக்க அதிகம் தொந்தரவு செய்யாது பேத்தியை மட்டும் கவனித்துக் கொண்டு ஒதுங்கி போனார். ஓர் இரவும் ஓர் பகலும் நடந்ததை உண்மை என இவள் புத்தியில் உரைக்க உறுத்தியது. ஆதியின் தவறை மன்னிக்க முடியவில்லை என்றாலும் எடுத்துக்கொண்ட நல்ல ஓய்வு நிகழ்வின் தாக்கத்தை இவளுள் கொஞ்சம் மட்டுப்படுத்தி இருந்தது. ஆதி எப்படி இவ்வாறு செய்யலாம்? என்னை அடிப்பானா? வேதனையோடு உழன்றாள். இந்த நிலையிலும் ஆதியின் மீது கோபம் வந்ததை தவிர துளியும் வெறுப்பு வரவில்லை. காதல் கொண்ட நெஞ்சத்திற்கு நேசிக்க மட்டும்தானே தெரியும். ஏதோ ஒன்றிற்கு மாற்றாக நானாவேனா? எனக்கென தனியிடம் அவன் இருதயத்தில் இல்லையா? நெஞ்சு பிசைந்தது. என்னை வாழ்க்கை வாழ்கிறேன் நான்? இப்படி கீழிறங்கி போய் விட்டேனே. வேதனையும் வெறுமையும் கண்ணீர் வற்றிவிட்ட நிலையில் கசந்த புன்னகையை அரும்பச் செய்தது. நீ காதல் கொண்டு கட்டி கொண்டவன் தானே, நீ ஆசைப்பட்டு வந்த வாழ்க்கை தானே. அதுவும் அவன் எதிர்ப்பையும் மீறி இரண்டாம் மணமகனாக அறிந்து கட்டி கொண்ட பிறகு இப்போது யாரை பழி சொல்ல இயலும்? மனசாட்சி கேட்க நொந்தாள். வலித்தாலும் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என யோசிக்க நிலாவின் முகம் நினைவில் வந்து மழலை மொழியில் உரையாடியது. முன்னர் எப்படியோ, ஆனால் இப்போது தாயில்லா பிள்ளைக்கு தானே தாயான பின் விட்டு செல்லவும் முடியாத இயலாமை. வாழ்க்கை பற்றி யோசிக்கும் போது பயமும் விரக்தியும் இவளை விரட்டி அடித்தது. சரியாக கோவிலில் நடைசாற்ற ஒலிக்கும் இறுதிமணி ஓசையில் சிந்தனை கலைந்தாள். அப்போதுதான் சுற்றும் முற்றும் பார்க்க இருள் சூழ்ந்து வெகு நேரமாகிவிட்டது புரிந்தது. கொஞ்சம் தெளிந்த நிலையில் வீடு திரும்பினாள். பிள்ளை பத்மாவிடம் இருக்க நேராக இங்குதான் வந்தாள். உமையாளின் சோர்ந்து கிடக்கும் முகம் பார்த்து பத்மா விசாரிக்க உடல் நலம் சரியில்லை என ஆதியின் பதிலையே ஒப்புவித்தாள். நிலாசினி நல்ல உறக்கத்தில் இருக்க உமையாளையும் அங்கே தங்க வைத்துக் கொண்டார் பத்மா. பத்மாவிற்கு அவர் வளர்த்த பிள்ளைகள் அனைவரையும் விட ஒரு நூலிலை மேலான அன்பு உமையாளின் மீது ஊற்றெடுத்தது. தன் சொந்த பிள்ளைகளில் மூத்தவள் நந்தினி தந்தைக்கு மட்டும் தாயுமானவள். இளையவள் ஹரிணி அகிலாவும் புவனானும் கலந்து உருவான கலவை. அனைவரின் செல்வத்தை மட்டுமே அனுபவிக்கும் செல்வாக்கோடு பிறந்தவள். தான் ஆசை கொண்டு ஏங்கிய பிள்ளையின் உருவாக உமையாளை பார்த்தாள் பத்மா. நள்ளிரவுக்கு மேலே நிலாசினி ஒரே அழுகை. இருவரும் மாறி மாறி தூக்கி வைத்துக் கொண்ட போதும் நிற்கவில்லை. தகப்பனை தேடுகிறாளோ? உமையாள் பரிதவித்தாள். ஆனால் நிலாசினிக்கோ காய்ச்சலும் டயரியாவும் படுத்தி எடுக்க முற்றிலும் வதங்கி போனாள். பத்மாவின் கை வைத்தியமும் பலனளிக்காது போக அதிகாலையிலெல்லாம் கையிலே துவண்டு விழுந்தாள் குழந்தை.
உமையாள் இதற்கு முன் இப்படி நிலாவை பார்த்ததே இல்லை. பயந்து போனவளின் பொறுமை பறந்தோடி போக மகளை தூக்கி கொண்டு பெரியவர்களை அழைத்து கொண்டு மருத்துவமனை கிளம்பிவிட்டாள். விக்கி விடுமுறையில் வீட்டிற்கு வந்திருந்தான். இங்கே கட்டுமான வேலைகள் எல்லாம் முடிந்திருக்க எளிமையாக குடும்பத்தார்கள் மட்டும் வைத்து பால் காய்ச்சிக் கொள்ளலாம் என பேசி முடிவெடுத்திருந்தனர். அப்போதுதான் தங்கை அதிகம் பிறந்தகம் வருவதில்லை என்பதை அறிந்து கொண்டான். மறுநாள் காலையில் உமையாளையையும் ஆதியையும் பார்த்து வருவதாக கிளம்பியிருந்தான் விக்னேஸ்வரன். பெற்றோர்கள் கேட்க மாமா வீட்டில் விஷயத்தை உரைத்து அவர்களுக்கு வசதிப்படும் தேதியை கேட்டு வருவதாகவும் ராதாவின் வாயை அடைத்துவிட்டு கிளம்பினான். காலை 10 மணி போல் மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை முடிந்து விடுவிக்கப்பட்டாள் நிலாசினி. சுதாகர் 8 மணி போல் காரை இவர்களுக்கு கொடுத்துவிட்டு வீட்டுக்கு கிளம்பியிருந்தார். பாவம் வயதானவர் தங்கள் தேவைக்கு சிரமப்படுத்துவதாக நினைத்து சங்கடப்பட்டாள் உமையாள். குழந்தை உண்ட உணவு ஒவ்வாமையை ஏற்படுத்தி இருக்க அதற்கான மருந்து மாத்திரைகளை வாங்கி கொண்டு கிளம்பினாள். காரை இயக்கிய உமையாள் பத்மாவை ஓய்வெடுக்கும்படி உரைத்து அவர் வீட்டில் விட்டுவிட்டு தன் வீட்டிற்கு திரும்பினாள். அன்று விடுமுறை நாளாக இருக்க வாங்கி வந்திருக்கும் நல்லாசிரியர் விருதை காட்டுகிறேன், அனைவருக்கும் விருந்து வைக்கிறேன் என அகிலா மற்றும் ஆர்த்தி நவீனை அழைத்திருந்தார் புவனா. சுதாகர் அவர் வீட்டுக்கு வரவும் தான் இங்கே அனைவருக்கும் விஷயமே தெரிந்தது. அதுவரையிலும் உமையாளும் குழந்தையும் அந்த வீட்டில் இருப்பதாக நினைத்திருந்தனர் ஆதியின் பெற்றோர்கள். நிலாசினிக்கு உடம்பு முடியல, நம்ம யார்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லல, அவ இஷ்டத்துக்கு குழந்தைய தூக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கா. அகிலா பொறுமை, உன்கிட்ட சொல்றதுக்கு நீ என்ன டாக்டரா? வெடுக்கென கேட்டார் ரங்கராஜன். இனிப்பு பல வகைகள் மற்றும் குட்டி மருமகளுக்கு பொம்மைகள் என 2 கை நிறைய பொருட்களோடு வந்தான் விக்னேஸ்வரன். இவன் திடீர் வருகையை யாரும் அங்கே எதிர்பார்க்கவில்லை. அவனுமே இங்கு மொத்த குடும்பமும் கூடியிருப்பதைக் கண்டு அதிர்ந்தான். ரங்கராஜன் மட்டுமே மலர்ந்த முகமாக மருமகனை வரவேற்று அமர வைத்தார். பெரியவர் நலம் விசாரிக்க பதிலுரைத்த விக்கியின் விழிகள் தன்னாலே சுழன்று மாப்பிள்ளையையும் உடன்பிறப்பையும் தேடியது. உமையா எங்க மாமா? கேட்டபடி கேள்வியாக பார்க்க, எங்களை கேட்டா எங்களுக்கு என்ன தெரியும், அவ எங்க போனாலும் எங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் போறாளா என்ன? சட்டென ஆர்த்தி குற்றம் பாடினாள். இதான் இவங்க சொல்லி கொடுத்து வளர்த்த லட்சணம் போல என்று நவீனும் நக்கலாக உதட்டை சுளித்தான். விக்கிக்கு சுளீரென சினமேற, இவன் யார் என் தங்கையை பற்றியும் எங்கள் வளர்ப்பை பற்றியும் விமர்சிக்க? ரத்தம் சூடேற கொதித்தான். ஆத்திரத்தோடு கைகளை முறுக்க, விக்கி நீ எப்ப பெங்களூர்ல இருந்து வந்த? வினவியபடி வீட்டிற்கு வந்தாள் உமையாள். சட்டென நிமிர்ந்து பார்த்தான் அண்ணன். ஒரு தோளில் உறங்கும் மகள், தோள்பட்டையில் கைப்பை, கையில் அலைபேசி, உறங்காத விழிகளோடு அலைந்து திரிந்த களைப்பில் ஓய்ந்து போய் நிற்கிறாள்.
தங்கையில் வாடிய தோற்றம் கண்டே விக்கிக்கு உள்ளம் பதற அதிர்ந்து நின்றான். நிலா எப்படி இருக்கா? கேட்டபடி புவனா வந்து பேத்தியை வாங்கிக் கொள்ள எத்தனிக்க, பெட்டர் now, தோல் மாத்தினா முழிச்சிட்டு அழுவாத்த என்று உமையாள் கொடுக்க மறுத்தாள். புவனாவிற்கு பற்றி கொண்டு வந்தது. ரொம்ப அக்கறனா, பிள்ளைக்கு உடம்புக்கு முடியாம போயிருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல நீ? பொதுவில் குரல் உயர சத்தமிட்டார் மாமியார். பேத்தி முடியாமல் இருக்க தாங்கள் இங்கே கொண்டாட்டத்தில் இருக்கிறோமோ என்ற குற்ற உணர்வு. அதை குறித்து தன்னை யாரும் எதுவும் சொல்லும் முன் குற்றத்தை உமையாளின் மீது வைத்தவர் முந்திக் கொண்டார். தப்பு செஞ்சா யார் என்ன ஒத்துப்பாங்க, மறக்கத்தான் நினைப்பாங்க. இவ எப்படி சொல்லுவா? இவளால தானே பிள்ளைக்கு உடம்புக்கு முடியாம போயிருக்கும். இதுவே இவ பெத்த பிள்ளைனா இப்படி பொறுப்பு இல்லாம கவனிக்காம விட்டுட்டு கோயில்களன்னு சுத்துவாளா? பெரும் குற்றச்சாட்டை தூக்கி வீசினார் சின்ன மாமியார் அகிலா. கடந்த 2 நாட்களாக பத்மாதான் பார்த்து கொள்கிறார். தான் சரியாக கவனிக்காததால் தன் மகளுக்கு இந்த நிலையோ? உமையாலே ஒரு நொடி குற்ற உணர்வில் தலைகுனிந்தாள். இவ பெத்திருந்தா தானே பிள்ளையோட அருமை தெரிய. ஆர்த்தியும் களத்தில் இறங்க, குழந்தை பெத்துக்க முடியாதவங்க குழந்தையோட இருக்கிற ஆதிய கல்யாணம் பண்ணாலோ என்னவோ? அகிலா குத்தீட்டியாக வார்த்தைகளை வீசினார். ஹரணி அவள் அத்தையிடம் ஊட்டிவிட்ட விஷயத்தை எல்லாம் இப்போது உமிழ்ந்தார். உமையால இந்த வார்த்தை உயிரோடு கொன்றது. இப்படி ஒரு வார்த்தையை கேட்கத்தான் ஆதியை திருமணம் செய்தேனா? உடைந்து போனாள். அவள் சிலையாக நின்றிருக்க சூழ்ந்து கொண்ட அனைவரும் அவளை வார்த்தையால் வதைத்துக் கொண்டிருந்தனர். பார்த்து கொண்டிருந்த உடன்பிறப்புக்கு உதிரம் கொதித்தது. இத்தனை மாதங்களுக்கு பிறகும் இவளை இங்கே ஏற்றுக்கொள்ளவில்லையா? தங்கை இந்த வீட்டில் என்ன வாழ்க்கை வாழ்கிறாள் என இந்த சில நொடி காட்சியிலே கண்டு கொண்டான் விக்கி. நடந்தது 2ஆம் திருமணம். அதுவும் முடிந்து ஒரு வருடம் கூட ஆகாத நிலையில் இவர்கள் என்ன இப்படி பேசுகிறார்கள்? இதெல்லாம் அவரவர்களின் சொந்த வாழ்வில் தனிப்பட்ட முடிவுகள் என்ற அடிப்படையில் நாகரிகம் கூட இல்லையா? சரிதான், இவர்களிடம் எப்படி அதை எதிர்பார்க்க முடியும்? வந்த முதல் நாளே எப்படி பேசினார்கள்? வெறுப்போடு முகம் சுளித்தான் விக்கி. போதும், நிறுத்துங்கம்மா. முந்திக் கொண்ட ரங்கராஜன் குரல் உயர்த்த, இல்லைங்க, குழந்தை இல்லையேன்னு அக்கறையில தான் கேட்டோம். புவனா நல்லவர் போல் நியாயம் பேசினார். கல்யாணமாகி இத்த மாசத்துல குழந்தை இல்ல, ஆனா ஆதிக்கும் நந்தினிக்கும் 2 மாசத்துல குழந்தை வந்துட்டுல. ஆதிக்கு குறை இல்லை, இவளுக்கே குறை என பகிரங்கமாக குத்தி காட்டினார் அகிலா. இந்த குரலுக்கெல்லாம் விழித்துவிட்ட நிலாசினி மெல்லச் சிலுங்கி அழத் தொடங்கினாள். உமையாள் கைப்பையை அங்கே வைத்துவிட்டு குழந்தையோடு சமையலறை சென்றாள். இங்கிருக்க யாரையும் இவள் கண்டுகொள்வதாக இல்லை. மகள் முன் எதுவும் பெரிதாக தெரியவில்லை. மேலும் மேலும் பேசியதில் உக்ரத்தின் உச்சியில் இருந்த விக்கி, இந்த அக்கறை என் தங்கச்சி மேல மட்டும்தானா? ஏன் உங்க வீட்டு பிள்ளைங்க மேல இல்ல?
இவங்களை பார்த்து கேட்க வேண்டியதானே? சிறி வர வாயடைத்து போயினர். ஒரு குற்றச்சாட்டை உரைக்கும் போது கொஞ்சமும் யோசிக்க வேண்டும். அந்த வார்த்தை தன்னை நோக்கி வந்தால் வாங்கிக் கொள்ள வேண்டுமே. தன் தகுதி என்னவென்று பாராது எப்படி அடுத்தவர்களை விமர்சிக்க முடியும்? என்ன சொன்ன இப்ப? அகிலா அடங்காது கொந்தளித்து வர, உங்க மருமக ஹரிணி, நவீன் இவங்களை கேளுங்கன்னு சொன்னேன் மீண்டும் சொல்லி காட்டினான். டேய்! பாய்ந்து வந்த நவீன் இவன் சட்டையை பிடித்தான். சட்டென குறுக்காக ஒரு தட்டு தட்டி அவன் கரத்தை மடக்கி பிடித்து வலிமையோடு முறுக்கிய விக்கி பட்டன விட நவீன் தடுமாறி கீழே விழ ஆர்த்தி அதிவேகமாக கணவனை தாங்கிக் கொண்டாள். தன் சட்டையை நீவி கொண்ட விக்கி, அன்னைக்கு உறவு வேணும்னு விட்டுட்டு போனேன், இப்ப அப்படி இல்ல. நவீனை நோக்கி விரல் நீட்டி எச்சரித்தான். நவீன் மீண்டும் முறுக்கி கொண்டு வர, போதுண்டா நிறுத்துங்க, என்னது இது மேல கை வைக்கிற பழக்கம் எல்லாம்? ரங்கராஜன் கண்டித்தபடி இருவரையும் தடுத்தார். தாயில்லாத ஒரு பிள்ளையே வளர்க்க வக்கல்ல, இதுல இன்னொரு பிள்ளை வேணுமா? அத உங்க மகன் கிட்ட கேட்க வேண்டியதானே? விக்கி ஏக நக்கலோடு புவனாவை பார்த்து உரைத்தார். அங்கிருந்த அனைவருக்கும் முகத்தில் அடித்தது போன்றிருந்தது. விக்கி பிளீஸ் அமைதியாயிரு. ரங்கராஜன் சமாதானப்படுத்த முயற்சி செய்ய, நான் ஏன் அமைதியா இருக்கணும் மாமா, நான் அப்படித்தான் பேசுவேன். உங்களால தானே மாமா இந்த கல்யாணம் நடந்தது. இப்ப குறை மட்டும் என் தங்கச்சிய சொல்றாங்க. என் தங்கச்சி எங்க வீட்டு இளவரசி, ஆனா உங்க வீட்டு வேலைக்காரியா இருக்கா. இதுக்கா நாங்க கல்யாணம் செஞ்சு கொடுத்தோம்? நியாயம் கேட்டான். வெகுண்டு எழுந்த புவனா, ஏப்பா நாங்க என்னவோ சொல்லாம உண்மையை மறைச்சு ஏமாத்தி கல்யாணம் பண்ண மாதிரியே பேசுறியே, எல்லாம் தெரிஞ்சுதானே நீங்களும் சம்மதிச்சீங்க? சீறினார். ஆமாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா வாழுவா வாழ வைப்பீங்கன்னு நம்பணும், இப்பதானே ஏமாத்த எங்களுக்கு, வேதனையோடு உரைத்தான். விக்கி மாமாவை நம்பு, உண்மையா நல்லா இருப்பா. ரங்கராஜன் அப்போதும் நம்பிக்கை கொடுக்க, போதும் மாமா, உங்க பையன் வாழ்க்கைக்காக என் தங்கச்சி வாழ்க்கையை வீணடிச்சது எல்லாம் போதும். இதுவே உங்க பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமைனா நீங்க இப்படித்தான் இருப்பீங்களா? உங்க பொண்ணை இப்படி ஒரு இடத்துல கொடுப்பீங்களா? ஆத்திரமாக வினவினான். ரங்கராஜனுக்கு சுருக்கென தைக்க வாயடைத்து போனார். விக்கி அப்போதும் அமைதியடையவில்லை. மேலும் ஆற்றாமையில், முதல்ல நாங்க வரன் கேட்ட போது தகுதி குறைச்சல்னு மறுத்தவுக தானே நீங்க, இப்ப மட்டும் எப்படி அந்த தகுதி வந்ததா உங்க தேவைக்கு வருவீங்களோ? உமையா இந்த வீட்டுல வாழ்ந்து வரப்போது போதும். யார் என்ன என்ன பாராலும் மனத்தில் இருப்பதை எல்லாம் கொட்டி தீர்த்தான். அப்படி என்ன மோசம் போயிடுச்சு? சுகவாசியா நல்லா தானே வாழ்ற உன் தொங்கோச்சி. ஆர்த்தி குத்தி காட்டி வினவ ரங்கராஜனோ வேண்டாம் விக்கி இப்படி பேசாத வேண்டினார். பெரியவருக்கு கொஞ்சம் படபடவென இதயம் அடித்தது.
விக்கியின் விழிகளோ சுற்றுமுற்றும் தங்கையை தேடி சுழன்றன. இந்த நேரத்திற்கெல்லாம் மகளுக்கு உணவு ஊட்டி மருந்தும் கொடுத்து முடித்து தோளில் போட்டு உறங்க வைக்க முயன்று கொண்டிருந்தாள் உமையாள். விக்னேஸ்வரனுக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. விறுவிறுவென உமையாளின் அருகே வந்தவன், உனக்கு கொஞ்சமும் சூடு சொரணை இல்லையா? நீ இந்த வீட்டுல வாழ்ந்த லட்சணம் எல்லாம் போதும், வா போகலாம் என அழைத்தான். அப்போதும் ரங்கராஜன் பதறி தடுக்க, உங்க மேல இருக்கிற மரியாதைக்கு எங்க வாழ்க்கையில விளையாடாதீங்க மாமா, காட்டமாக உரைத்தான் விக்கி. ரங்கராஜனுக்கு இந்த வார்த்தை வேதனையை கொடுக்க மனம் கனத்து போனது. உங்க மக வாழ்க்கையை பத்தி மட்டும் சுயநலமா யோசிச்சது போதும் மாமா, கொஞ்சமாவது உமையா நல்லா இருக்கட்டும் நினைச்சீங்கன்னா என்னை தடுக்காதீங்க என்ற ஒற்றை வார்த்தையில் ரங்கராஜனை கட்டி போட்டு விட்டான் தங்கை மகன். அவருமே மகன் வரட்டும், கொஞ்சம் பிரச்சனைகளை ஆறப்போடுவோம் என்ற திட்டத்தில் அமைதியாகி போனார். இவர்கள் பேசிய வார்த்தைகள், ஆதி நடந்து கொண்டதன் தாக்கம் என மொத்தமாக உமையாளை அடியோடு அடித்து சாய்த்து விட்டது. வந்த நாளில் இருந்து வாங்கிய சுடு சொற்கள் சுவடுகளே இன்னும் உள்ளத்தில் மறையாமல் இருக்கிறது. அதன் அதை தாங்க முடியாது போதும் போதுமென இந்த வாழ்க்கையை வெறுத்து போனாள் உமையாள். குழந்தையை தூக்கி கொண்டு மௌனமாக அண்ணனோடு எழுந்து கொள்ள, ஏய் இங்க பாரு, போறதுன்னா நீ மட்டும் போ, ஏன் எங்க பிள்ளைய தூக்கிட்டு போற? பதறி ஓடி வந்தார் அகிலா. குழந்தையை தூக்கிட்டு போனாதான் ஆதி அப்படியே ஓடோடி இவளை தேடி போவான், நவீன் நக்கலாக உரைத்தான். இறுகி போன விக்கி, போதும் நிறுத்துங்க, அதிர்ந்த குரலில் கத்தியவன், குழந்தைய கொடுத்துட்டு வா உமையா, தங்கையிடம் கட்டளையிட்டான். இவள் சிலையாக நிற்க பிரித்து கொடுக்க முயன்றவனை தடுத்தவள், அண்ணா விடு, இது ஏன் குழந்தை, போராடினாள். ஓன் குழந்தையாமே ஓன் குழந்தை, நீயா பெத்த? குத்தலாக கேட்டார் அகிலா. அதற்கு மேல் நொடியும் விக்கி நிற்கவில்லை. குழந்தையை அவர்களே பிடுங்கிக் கொள்ள தங்கையை இழுத்து வந்திருந்தான். இத்தனை பிரச்சனைகளுக்கும் நடுவிலும் விக்கியின் விழிகள் ஆதியை தேடியது. அவன் மீதும் அளவில்லாத கோபம். எப்போதும் தங்கைக்கு பிரச்சனை என்றால் அந்த இடத்தில் இல்லாமல் போய்விடுகிறானே கனன்று கொண்டிருந்தான். இப்போது வரையிலும் உமையாள் அவள் அறைக்கு செல்லவில்லை. கணவன் இவளுக்காக விட்டு சென்றிருந்த பதிலையும் பார்க்கவில்லை. பாவம் பேதை. நன்றி.